Pavakkai kulambu செய்கிறதுக்கு 1/4 கிலோ பாவக்காவை நல்லா வெட்டி எண்ணெயில் போட்டு நல்லா சுருங்க வறுத்து எடுத்தோம்னா தான் குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன்.
பாவக்காய் வந்து நல்லா சுருண்டு வர்ற மாதிரி வறுத்தாச்சு. இந்த டைமில் எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் வறுத்தீங்கன்னா பாவக்காயும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வறுத்து எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ அந்த காயில் வந்து உப்பெல்லாம் பிடிச்சி நல்லா வெந்திருக்கும். பாருங்கள் எப்படி சுருண்டுருக்கு பாருங்கள். ஒரு பாதி கடாய் அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் நம்ம வறுத்து எடுக்கிறப்ப இந்த மாதிரி கொஞ்சமாக இருக்குது பார்த்திங்களா. இந்த மாதிரி நல்லா வதக்கிடணும். இப்போ மறுபடியும் அதே கடாயில் ஒரு 10-20 போல் சின்ன வெங்காயமும் 2 பல் பூண்டும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் 3 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயமும் நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு பாருங்கள். இந்த டைமில் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 2லேருந்து ஒரு 2.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அவ்வளோதான். இதையும் நல்லா வதக்கிடுவோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். அவ்வளோதான். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மசாலா ரெடி. இப்போ இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். மசாலாலாம் அரைச்சாச்சு. இப்போ குழம்பு தாளித்து விட்டுறலாம். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் போட்டு தாளிக்கிறப்போ அப்படியே அந்த எண்ணெயில் பொரியிறப்போ அது கூட நம்ம கருவேப்பிலையும் சேர்ந்து போடுவோம் பாருங்கள். அப்படி ஒரு மணம் வீடு ஃபுல்லாக மணக்கும், ஜம்முன்னு மணக்கும். நல்ல வெந்தயத்தை கருக விடாமல் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு வெங்காயம் வதக்கிறோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி மாறும்போது நம்ம வறுத்து வச்சுருக்க பாவக்காயை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். நல்லா மிளகாத்தூள் வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டோம்னா அந்த குழம்புல அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா. அதுக்காக கொஞ்சம் அந்த மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு அளவாக, இல்லை உங்கள் காரத்தை பொறுத்து சும்மா ஒரு பிஞ்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது கூட உங்களுக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த டைமில் வறுத்து அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் கலந்து விடுவோம். நல்லா மசால் போட்டு இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா நல்லா ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை ஊற்றிடலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். தேங்காய் எதுவுமே இந்த குழம்புல சேர்க்க வேணாம். வெறும் தேங்காய் இல்லாமல் மசால் மட்டும் வதக்கி அரைச்சி செஞ்சுருக்கோம். அவ்வளோதான். இப்போ மூடி, நிறைய தண்ணியே வேணாம். நம்ம pavakkai kulambu பொறுத்த வரைக்கும் கெட்டியாக இருந்தால் தான் நல்லா சாதத்தில் தொக்கு மாதிரி போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி போதும். மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு வேக விடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வா, சூப்பராக பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள்.
இதுக்கு மேலே உங்களுக்கு அதாவது வெல்லம் எதுனா இனிப்புக்கு சேர்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இனிப்பெல்லாம் சேர்க்காம அப்படியே அந்த காரசாரமாக புளிப்பாக அந்த கசப்போடு சேர்த்து சாப்பிட்றத எல்லாருக்கும் பிடிக்கும். அவ்வளோதான். இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சும் வந்துருச்சு. குழம்பும் நல்லா கெட்டி பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். அப்படியே பாவக்காய் குழம்ப ஊற்றி அப்படியே நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி அப்படியே சாப்பிட்டா எத்தனை உருண்டை இந்த மாதிரி சாப்பிட்றோன்னு நமக்கே கணக்கு தெரியாது. அந்த அளவுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். உங்கள் வீட்டில் பாவக்காய் குழம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாங்க அப்படின்னா ஒரு நாள் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடிக்கடி pavakkai kulambu வாரத்தில் ஒரு நாளாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய விதமாக pavakkai kulambu தேங்காய் அரைச்சி ஊற்றி, தேங்காய் இல்லாமல், வெறும் மசாலா எதுவும் வதக்காமல் இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் pavakkai kulambu போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.